ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா வாங்க அதுக்குள்ளே வீடியோக்குள்ளே போய் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா நம்ம வீட்டு மாடி தோட்டம் செடி என்னென்ன செடி இருக்குது பார்க்க போகிறாங்க பாருங்களா. ரோஸ் இந்த மீன் தொட்டியில் இருக்கிற செடிக்கு ஒரு ஸ்டோரி இருக்குது. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சாமந்தி பூ செடி தான் நாங்கள் வச்சோம். அதுக்கப்புறம் வந்து ஒரு செடி செத்துச்சு, ஒரு செடி தான் இருந்தது. அதுக்கப்புறம் வந்து ஆயா வந்து ஒரு நாள் சாம்பாருக்கு வந்து காய் அரிஞ்சாங்க, கேரட்டு பீன்ஸு அவரைக்காய்லாம் அரிஞ்சாங்க. அது பேஸ்ட்லாம் போட்டால் கொஞ்சம் சத்து நல்லா வரும்னு சொல்லிட்டு இது பண்ணாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் செடி வந்தது. அது அவரைக்காவா பீன்ஸு எங்களுக்கு டவுட்டாக இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தா அது பீன்ஸ் செடி தான். இருங்க நான் ஃபோட்டோ காமிக்கிறேன். என்கிட்ட வீடியோவில் ஃபோட்டோ தான் இருக்குது. அதுதான் பீன்ஸு ரெட் கலராக இருக்கும். உள்ள காய் வந்து ரெட் ரெட்டாக இருக்கும், நல்லா பெருசாக நிறையா நாங்கள் அறுவடை பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் வந்து நல்லா பழுத்து போயிடுச்சு, காஞ்சிட்டு அந்த செடி. அதுக்கப்புறம் தான் வந்து வீட்டுக்காரன் வந்து வெத்தலை கொடி வச்சுருந்தாங்க செடி. அதுலேயே வந்து துளசி முளைஞ்சிது. சரி ரெண்டு செடியை தந்துட்டு நாங்கள் வச்சோம். ஆல்ரெடியே வந்து நான் சங்குப்பூ செடி வந்து வீடியோ போட்டிருக்கேன். இன்னும் பூ நிறையா பூக்கலை, இன்னும் நிறையா பூத்துருக்கு. அப்புறம் உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இந்த சங்குப்பூ பக்கத்தில் வந்து வெள்ளை கலர் வந்து ரோஸ் பூக்கும், அப்படியே செம்ம வாசனையாக இருக்கும். ஆனால் புதுசாக வந்த செடி பார்த்தா அந்த ரெட் கலர் பூ பூத்துக்கல, அந்த ரோஸ் செடி தான் நாங்கள் வச்சுருக்கோம். அழகாக இருக்குல்ல. இந்த பக்கம் ரெட் கலர் வந்து, இந்த பக்கம் வந்து சங்குப்பூ, இந்த ரோஸு. அதுக்கப்புறம் புதினா செடி வச்சுருக்கோம். அது நாலு வாட்டி நாங்கள் அறுவடை பண்ணியாச்சு. பிரியாணிக்கு போட்டோம், கொஞ்சம் துவையல் அரைச்சோம். அதுக்கப்புறம் தக்காளி பழம் வீணாயிட்டு அதுவும் புழிஞ்சு போட்டோம். கொச கொச நிறையா தக்காளி செடி வந்திருக்குது. அதுவும் புதினால தான் நாங்கள் போட்டிருக்கோம். நாங்கள் செம்பருத்தி பூச்செடியே வந்து நம்ம வீட்டுக்கு வைக்க போகிற இந்த கருப்பு கலரில் இப்போ ரோஸ் செடி இருக்குல்ல, அந்த சைஸ் தான் இருந்தது. இப்போ எவ்வளோ ஹைட்டு வளர்ந்துருக்கு பார்த்தீங்களா. ஆனால் டெய்லியுமே பூ பூத்து. மீன் தொட்டி பக்கத்தில் ஒரு கருப்பு கலர் தொட்டி இருக்குல்ல, ரோஸ் செடி பால் அந்த வெள்ளை கலர் பூக்குள்ள, அதில் தான் வந்து நாங்கள் பன்னீர் ரோஸ் வச்சுன்னே இருந்தோம். ஒரே ஒரு பூ பூத்துட்டு அதுக்கப்புறம் பூ பூக்கவே இல்லை, வளர்ந்துனே இருந்துட்டு. அதுக்கப்புறம் சரி தொட்டி மாற்றி வேறு வச்சாச்சு செடி. அது வந்து சின்ன தொட்டியில் வச்சாச்சு. நெக்ஸ்ட் டைம் வந்து எல்லா செடியும் அழகாக அரேஞ்ச் பண்ணிவிட்டு இன்னும் நிறையா நாங்கள் செடி வச்சுன்னா காமிக்கிறோம். உங்கள் வீட்டில் எப்படி ரோஸ் செடி செடியெல்லாம் நீங்கள் எப்படி வச்சுருக்கீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அவ்வளோதான் இந்த வீடியோ. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களை விடைபெறுவதே உங்கள் Dhivya Shanmugam channel. பாய்.